அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வலாக்கிபத்துல் முத்தகீம் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. நம்முடைய ஜம்மியத் அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ் நம்முடைய அமைப்பின் சார்பாக I love Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன் என்கின்ற பிரச்சாரத்தை ஒரு மாத காலம் முன்னெடுத்திருக்கிறோம். அந்த பிரச்சாரத்தின் வாயிலாக யார் இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அரபு நாட்டிலே பிறந்து ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு மத்தியில் அறியப்பட்ட இந்த மனிதர் இன்றைக்கு உலகத்திலே வாழக்கூடிய இருநூறு கோடி இஸ்லாமிய மக்களுடைய ஒரு ஹீரோவாக, முன்மாதிரியாக இன்றைக்கு இவர் வெளிப்படுகிறார் என்று சொன்னால், இந்த மனிதர் இந்த சமுதாயத்தில் ஏற்படுத்திய மாற்றம் என்ன என்பதை நாம் அறிய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்மை படைத்த இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நபியை குறித்து சொல்லும் பொழுது சொல்லி காண்பிக்கிறான், ரஹ்மத்துல் ஆலமீன், இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்ட அருள்கொடை என்பதாக இந்த நபியை குறித்து அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். இந்த நபியை நீங்கள் எந்த அளவிற்கு நேசிக்க வேண்டும் என்று சொன்னால், உங்களுடைய பிள்ளைகளை விட, உங்களுடைய பெற்றோர்களை விட, உங்களுடைய உடைமைகளை விட, ஏன் உங்களுடைய உயிரை விட அதிகமாக நீங்கள் இந்த நபியை நேசிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காண்பிக்கிறான். அதனுடைய அடிப்படையிலே இந்த நபியை உலகத்தினுடைய வாழ்க்கையிலே நான் நேசிக்கிறோம். ஆனால் அன்பிற்கினியவர்களே, இன்றைக்கு நாம் மட்டுமல்லாமல் இன்றைக்கு உலகத்திலே வாழக்கூடிய எத்தனையோ மாற்று மத அன்பர்கள், இந்த மார்க்கத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் இந்த நபியை குறித்து இன்றைக்கு பேசுகிறார்கள். இந்த நபியை இன்றைக்கு உலகத்திலே நேசிக்கிறார் என்று சொன்னால் இவர் இந்த சமூகத்திலே ஏற்படுத்திய மாற்றம் என்ன என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அந்த நபி பிறப்பதற்கு முன்னதாக அந்த மக்களுக்கு மத்தியிலே எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிற்போக்குத்தனத்திலே மக்கள் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய வாழ்க்கையை ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை கால மக்கள் என்று சொல்லி வரலாற்றிலே அவர்களை பற்றி குறிப்பிடப்படுகிறது. இந்த நபியினுடைய பிறப்பிற்கு பின்னால், இந்த நபி வருகைக்கு அப்புறம் இத்தனையோ மாற்றங்களை, சீர்திருத்தங்களை அந்த மக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தியவர் இவர்தான். அப்படிப்பட்ட மிக பிற்போக்குத்தனமாக வாழ்ந்த அந்த மக்கள் இன்றைக்கு மார்க்கத்தினுடைய விஷயத்திலும் எல்லா உலகத்தினுடைய துறைகளிலும் இன்றைக்கு தலை சிறந்தவர்களாக இன்றைக்கு அவர்கள் விளங்குகிறார் என்று சொன்னால், இந்த நபியினுடைய வருகைக்கு பின்புதான் அவர்களுக்கு மத்தியிலே இப்படிப்பட்ட ஒரு மாற்றமும் இப்படிப்பட்ட ஒரு தாக்கமும் அந்த நாட்டில் மட்டும் கிடையாது, இன்றைக்கு உலகம் முழுக்க ஏற்படுத்திய மாமனிதர் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை நாம் ஒருபோதும் என்று மறந்துவிடக்கூடாது. அன்பிற்கினியவர்களே, ஒரு வரலாற்று ஆசிரியர் மைக்கேல் ஹார்ட் என்று சொல்லப்படக்கூடிய அமெரிக்க நாட்டை சார்ந்த ஒரு வரலாற்று ஆசிரியர், அவர் ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். The hundred most influence person in history, வரலாற்றிலே நூறு மதிப்புமிக்க நூறு தலைவர்கள் என்கின்ற ஒரு பெயரிலே ஒரு புத்தகத்தை அவர் எழுதுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டிலே ஒரு புத்தகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டிலே இரண்டாவது புத்தகம் என்று சொல்லி இரண்டு புத்தகங்களாக அவை வெளிவருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அவர் ஒரு கிறிஸ்தவர். அவருடைய பெயரை வைத்து நம்மால் என்ன செய்ய முடியும்? அவரை நாம் அடையாளம் காண முடியும். அவர் ஒரு கிறிஸ்தவர். ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த ஒரு கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு மனிதர் தான் பின்பற்றக்கூடிய ஜீசஸ் அவர்களுக்கு மூன்றாவது இடத்தை கொடுக்கிறார். ஆனால் நம்முடைய உயிருக்கு மேலான இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதல் இடத்தை கொடுக்கிறார். அவர் தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிடும் பொழுது சொல்லி காண்பிக்கிறார், இவர் ஒரு ஆகச் சிறந்த ஒரு மனிதர், இப்படிப்பட்ட ஒரு மனிதரை நீங்கள் சமூகத்திலே பார்க்கவே முடியாது என்பதாக இந்த மனிதரை குறித்து அவர் பேசுகிறார். இந்த மனிதர் இந்த சமூகத்திலே நிறைய மாற்றங்களையும் சீர்திருத்தங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறார் என்கின்ற ஒரு செய்தியை இவர் தன்னுடைய புத்தகத்திலே குறிப்பிட்டு இவருக்கு முதலாவது இடத்தை இவர் கொடுக்கிறார் என்று சொன்னால், இந்த மனிதர் இந்த சமூகத்திலே இப்படிப்பட்ட நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதை நம்மால் கண்கூட பார்க்க முடிகிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், நம்முடைய நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே சுதந்திரம் அடைந்ததிலே இருந்து இன்று வரையிலும் நாம் எத்தனையோ தலைவர்களை இன்றைக்கு நாம் பார்த்திருக்கிறோம், அரசியல் தலைவர்களை பார்த்திருக்கிறோம். அப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் இன்றைக்கு எந்த அளவிற்கு மக்களுக்கு மத்தியில் சில கருத்துக்களை சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால், உலகத்திலே சிறந்த ஒரு ஆட்சி இருக்கும் என்று சொன்னால் அது உமருடைய ஆட்சி என்பதாக அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரம் பெற்றுத் தந்திருக்கக்கூடிய காந்தியடிகளாக இருக்கட்டும், மறைந்த கருணாநிதியாக இருக்கட்டும், இன்னும் ஜெயலலிதா அம்மையார் அவர்களாக இருக்கட்டும், ஏன் சமீப காலத்திற்கு முன்னே முன்னாள் டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், இவரும் ஒரு சிறந்த ஒரு ஆட்சி இந்த உலகத்தில் இருக்கும் என்று சொன்னால் அந்த ஆட்சி உமருடைய ஆட்சிதான் என்பதாக இவர் குறிப்பிடுகிறார். அப்படி என்று சொன்னால் இந்த உமருடைய ஆட்சிக்கு வித்திட்டவர் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறுக்கவே முடியாது. அன்பிற்கினியவர்களே, இந்த நபி உலகத்தினுடைய வாழ்க்கையிலே நிறைய மாற்றங்களையும் தாக்கங்களையும் அவருடைய வாழ்க்கையும் அவருடைய வார்த்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால் அது எந்த அளவிற்கு என்று சொல்லும் பொழுது, அன்பிற்கினியவர்களே, கேரள நாட்டை சார்ந்த லஞ்சித் லால் மாதவன் ரஞ்சித் லால் மாதவன் என்கின்ற ஒரு வரலாற்று ஆசிரியர் ஒரு கட்டுரையை வெளியிடுகிறார். அந்த கட்டுரையிலே அவர் என்ன குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், இந்த நபி இந்த சமூகத்திலே என்ன மாற்றத்தை என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாரோ அதை அந்த கட்டுரையிலே அவர் வெளிப்படுத்துகிறார். அன்பிற்கினியவர்களே, அவர் சொல்லி காண்பிக்கிறார், இந்த ரஞ்சித் லால் மாதவன் சொல்லும் பொழுது, ஏன் இந்த உலகம் முழுக்க இந்த இஸ்லாமிய மதம் என்பது தீவிரவாத மதமாக சித்தரிக்கப்படுகிறது என்கின்ற ஒரு செய்தியை அவர் பதிவு செய்கிறார். இதை சொல்லிவிட்டு அவர் மேலும் சொல்லி காண்பிக்கிறார், இந்த மதம் என்பது கோடிக்கணக்கான பொருளாதாரத்திற்கு எதிரான ஒரு மதமாக இந்த மதம் இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்துவிட்டு அடுத்ததாக அவர் மேலும் சில விஷயங்களை சொல்லி காண்பிக்கிறார். அது என்னென்ன பொருளாதாரம் என்பது என்று சொல்லும் பொழுது, உலகம் முழுக்க ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி அறுநூறு பில்லியன் பொருளாதாரம் இந்த மதுவிற்காக வேண்டி செலவிடப்படுகிறது. இந்த மதுவுக்கு எதிராக ஒரு மதமாக இந்த இஸ்லாமிய மதம் இருக்கிறது என்பதை சொல்லி காண்பிக்கிறார். அடுத்ததாக அவர் மேலும் சொல்லி காண்பிக்கிறார், இன்னும் உலகம் முழுக்க ஆயிரம் கோடி பில்லியன் டாலர்கள் ஆயுதத்திற்காக வேண்டி செலவிடப்படுகிறது. அந்த ஆயுதத்திற்கு எதிரான ஒரு மதமாக இந்த மதுக்கு மதம் இருக்கிறது. இன்னும் எந்த அளவிற்கு என்று சொன்னால், இன்றைக்கு உலகம் முழுக்க விபச்சாரம் பெருகி இருக்கிறது. இந்த விபச்சாரத்திற்காக வேண்டி உலகம் முழுக்க நானூறு கோடி பில்லியன் டாலர்கள் வர்த்தகம் செய்யப்படுகிறது, செலவிடு செய்யப்படுகிறது. இப்படிப்பட்ட எல்லா விஷயத்திற்கும் எல்லாவற்றிற்கும் எதிராக இந்த மதம் இருக்கக்கூடிய காரணத்தினால் இன்றைக்கு உலகம் முழுக்க இந்த மதம் என்பது தீவிரவாத மதமாக மக்களுக்கு மத்தியிலே சித்தரிக்கப்படுகிறது என்கின்ற ஒரு செய்தியை இவர் மக்களுக்கு மத்தியிலே பதிவு செய்கிறார். அப்படி என்று சொன்னால் இந்த நபி இந்த சமூகத்தில் இப்படிப்பட்ட நிறைய மாற்றங்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தி இருக்கிறார் என்று சொன்னால் இந்த நபியும் இந்த மார்க்கமும் இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில் எந்த அளவிற்கு பார்க்கப்படுகிறது, இந்த நபியை குறித்து நான் எந்த அளவிற்கு ISLAM என்கின்ற அடிப்படையிலே நான் தெரிந்து வைத்திருக்கிறேன் என்பது நம்முடைய உள்ளத்திலே ஆக பெரும் ஒரு கேள்வியாக இது எழ வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த நபி எப்படிப்பட்டவர் என்று சொன்னால் இவர் நம்முடைய உயிரை விட மேலானவர். இவர் நம்முடைய உயிரை விட மேலானவர். இப்படிப்பட்ட இந்த நபிதான் இந்த உலக வாழ்க்கைக்கும் நம்முடைய முன்மாதிரி, நாளை மறுமைக்குமான முன்மாதிரி இவர் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட அந்த நபியினுடைய வாழ்க்கையை நாம் படிப்போம். அவருடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரியை நாம் எடுத்துக்கொண்டு இந்த உலக வாழ்க்கையிலும் நாளை மறுமையிலும் வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ஆக்கருள் புரிய வேண்டும் என்கின்ற ஒரு பிரார்த்தனையோடு வா அஹ்ரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.